அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
எனக்கு 13 வருஷத்துக்கு பிறகு எனக்கு குழந்தை கிடைச்சது. அந்தோனியார் நினைச்சு வச்சு நீங்க எல்லார்ட்டையும் கேட்பீங்க, அந்தோனியார் எல்லாம் குடும்ப சேவை.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சொந்த
கோடி அற்புதரே வணக்கம் வணக்கம் அந்தோனியார்.
இந்த திருச்சிலுவத்துக்கு முன்னாலே செல்லும்.
பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி.
அனுசரித்த அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பூபால தானே உலக வாழ்வை வெறுத்த அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரலோக சீவியத்தை சீவிக்க உலகத்தை விட்டு வெறுத்த அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிதா மாதாவை விட்டு தர்ம பந்தியில் உட்பட்ட அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உறவுற்றாரால் விலக சுய பட்டணத்தை விட்ட அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்துவுக்காக மரிக்க சிறியோர் பந்தியில் உட்பட்ட அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிராண பருத்திகளுடைய முடியடிய பிரதேரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தியான நெறியில் டாப்பல் செலவழித்த அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவ வேத விசுவாசத்துக்கு தீபமான கன்னி சுத்தத்தை நேசித்து புஷ்பம் போல் அதை காத்த அந்தோணி முனியோரே,
கொள்ளும். எங்களுக்காக வேண்டி
முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சொந்த மோக சோதனை நின்று ரட்சிக்க வரமடைந்த அந்தோணி,
வேண்டிக் கொள்ளும்.
பல கள்வரை நேர் வழியே நடக்க பண்ணின அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திவ்ய பாலின் உமது கரங்களால் கட்டி அணைக்க பாக்கியம் பெற்ற அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது மரண காலத்தை எனவே அறியவும் அறிவிக்கவும் பாக்கியம் பெற்ற அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்து நானும் மனிதத்தில் காண பாக்கியம் பெற்ற அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அடைந்த மோட்ச மகிமையை மனுஷருக்கு அறிவிக்க பாக்கியம் பெற்ற அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரித்த ஒரு வருஷத்துக்குள் தேவ பீடங்களில் வணங்கப்பட பாக்கியம் பெற்ற அந்தோணி முனியோரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது திவ்ய நாவில் ஒரு அடிய இயேசுவே,
இயேசுவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களை போக்குற சரஸ்வ சம்ரிப்பிரிவாகிய இயேசுவே,
இயேசுவே எங்களை தயவண்ணி இரட்சியும் சுவாமி.
கிறிஸ்துவின் வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பேறு பெற்றவர்களாய் இருக்கத்தக்கதாக
புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செபிப்போமாக.
நாங்கள் எங்களை ஆன்மீக ரீதியாக ஆயத்தம் செய்து அவர் வசிக்கின்ற இந்த திருத்தலத்தில் இருந்து எங்களுடைய வீதிகளிலே உலாவர இருக்கின்றார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே தயவு செய்து வீண் பிராக்குகளை தவிர்த்து உங்கள் உள்ளங்களிலே இருக்கின்ற தேவைகளை, ஏக்கங்களை, கவலைகளை எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்தவர்களாக இந்த பவனியிலே கலந்து கொள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். ஆகவே பெண்களை தொடர்ந்து ஆண்களுமாக தயவு செய்து இந்த திருச்சிறுவத்துக்கு முன்னாலே செல்லுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். ஆகவே இறைவனுடைய துணையையும் தூய அந்தோணியாருடைய பரிந்துரையை மனதில் இருத்தியவர்களாக எங்களை பாரும் கன்னி மரியாயே, இறைவனின் தாயாரே, எங்களுக்கு.
வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. கோடிய புதரென்று ஒருவரும் சொன்னால், கோடிய புதரென்று ஊர்வலம் செலுத்திட தொழில் வளம் வேண்டும். ஊர்வலம் செலுத்திட தொழில் வளம் வேண்டும். ஊர்வலம் வரும் தந்தை தர வேண்டும். வணக்கம் வணக்கம் கோடிய புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. வணக்கம் வணக்கம் கோடிய புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. கோடிய புதரென்று ஒரு தரம் சொல். கோடிய புதருங்கள் காவலவே கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். கோடிய புதருங்கள் தீபம் அருள்வாழ்வின் ஜீவன் அணையாத பெருந்தீபம் அருள்வாழ்வின் ஜீவன்.
வணக்கம் வணக்கம் கோடியற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. வணக்கம் வணக்கம் கோடியற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே.
வணக்கம் அந்தோனியாரே.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பொறி எறிஞ்சு சாமியை வழிபடுகிறோம் அந்தோனியாரை.
ஆயனன் கலை கல்வி துணை வேண்டும். வணக்கம் வணக்கம் கோடியற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோனியாரே, வணக்கம். இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இங்கே அந்தோனியாருக்கு வந்து பொறி போட்டு வழிபாடு நடத்தினோம். இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் என்ற ஒரு சும்மா உருவம் செஞ்சு வச்சிருக்கணும்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஓடும் மரக்கலங்கள் ஏந்தி முன்னேறு நாடும், ஓடும் மரக்கலங்கள் ஏந்தி முன்னேறு நாடும், தேடும் மற்ற கூலங்கள் கேட்க கூடும்.
தேடும் மற்ற குலங்கள் நின்னுரை கேட்க
நான் ஓட்டிய பதம் குளிர நலம் பெற.
திருவிழா இந்த முறை
அந்த மாதிரி இருக்குது. கனகாலத்துக்கு பிறகு எல்லாரையும் பார்க்கறது சரியான சந்தோஷமா இருக்கு.
இப்போ 21 வருஷத்துக்கு பிறகு ஒரு சிறப்பான வருஷத்துல வந்தீங்க.
சிறப்பான இது
170.
திருவிழாக்கு தான் வந்தேன்.
எத்தனை பேர் வந்தீங்க? நீங்க சேர்ந்து வந்தீங்களா தனியா?
இல்லை, நானும் என் குடும்பமும் வந்தேன்.
குடும்பம் வந்தீங்களா?
நாங்கள் ஹஸ்பண்டும் மகளும் வந்தது. எனக்கு 13 வருஷத்துக்கு பிறகு எனக்கு குழந்தை கிடைச்சது. அந்தோனியாருக்கு நேர்த்தி வச்சு நீங்கள் எல்லார்ட்டையும் கேட்பீங்க அந்தோனியார் என்ன புதுமை செய்வேன்.
ஆமாம்,
அந்தோனியாரே ஒரு புதுமை தான். அது புதுமைக்காக அதையை கூட்டிக் கொண்டு வந்தேன் நான் வச்சு.
ஏன்டா கூட பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லாம கூட சைவ கிழமை வந்து அந்த நாளைக்கு நேர்த்தி வைக்கிறவே அதெல்லாம் இந்த விஷயம் கேள்வி கேட்கிறேன் நான்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. ஏன்டா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவேன், முந்தி நான் படிக்கிற காலத்துல சைவக்காரர் தான் என் ஃப்ரெண்ட்ஸ். அப்பவே நேத்தி வச்சுட்டு வருவினோம், நேத்தி வச்சுட்டு வருவினோம் கோயிலுக்கு. அது அடுத்த கேள்வி, வேற கேள்வி
வேற சொல்லுங்க, வேற ஏதாவது.
நீங்க தான் கேள்வி கேட்கணும்.
உங்களோட உறவுகளுக்கு என்ன சொல்றீங்க? தாயக உறவுகளுக்கு என்ன சொல்றீங்க?
தாய உறவுகளுக்கு என்னத்தை நான் சொல்றது,
ஆலயத்துக்கு வாரதை பத்தி
அது நான் சொல்லவே தேவையில்லை. அவையிலே வரணும் அந்தோனியாரை தேடி அவையிலே வரணும், நாம சொல்லவே தேவையில்லை. அந்தோனியார்ட்ட வாங்க வேண்டாம்.
சரி, அப்போ என்ன மெத்தனை அனுப்பிங்க இங்க வருமானம் அப்போ அந்த சொந்தக்காரெல்லாம் கண்டு அந்த மாதிரி தான் போடுறது.
நான் இன்னும் ஒரு மாதம் 7ஆம் தேதி மட்டும் கண்டிப்பா எல்லாம் கண்டு போட்டு தான் போகிறது. 21 வருஷத்துக்கு பிறகு வாரது காட்டு எல்லாரையும் சந்திச்சு போட்டு தான் போகிறது.
அடுத்த முறையும் பெறணும் மாதிரி இருக்குதா?
இல்லை, வர்றதுக்கு மகளுக்கு லீவு கிடைக்காது. அதனால தான் அவள் பெரிய வகுப்பு தொடங்கினாண்டா வரையில்லாது. அதனால தான் இந்த வருஷம் கூட்டி கொண்டு வந்தேன்.
ஓகே அக்கா, ஓகே, நன்றி அக்கா.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றியா, நன்றி. பாருங்க எவ்வளோ மக்கள்னு சொல்லி அந்த திருச்சுருவம் வந்து எவ்வளோ தூரத்தில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ மக்கள் வேறு எல்லாருக்கும் பாருங்க, மக்கள் கூடி வீதி விழா இடம்பெற்று கொண்டிருக்கிறார்.
ஏன் கோயிலுக்கு வந்த நீங்கள்? முடிதா?